நாங்க சொல்றோமா இல்லையா, இது கூடாதப்பா, இது வழிகேடு, இது ஒரு நூதனமான ஒரு வழிமுறை என்று சொல்லும் போது என்ன விமர்சனம் வருகிறது தெரியுமா? இவர்கள் நபியின் மீது நேசம் வைக்க தெரியாதவர்கள். இவங்க யாரு? நபியின் மீது அன்பு வைக்க தெரியாதவர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இந்த குற்றச்சாட்டு எம்மை விட முதலாவது யாருக்கு தெரியுமா இந்த குற்றச்சாட்டு போய் சேரும்? சஹாபாக்களுக்கு. ஏன்னா அவங்க என்ன செய்யல, அவர்கள் கொண்டாடவில்லை. அப்ப அவங்க வந்து நபி மீது நேசம் வைக்கவில்லையா? அவர்களை போன்று வேறு யாரும் நேசம் வைக்கவில்லை இல்லையா? சஹாபாக்களை போன்று நபியின் மீது நேசம் வைத்தவங்க யாராவது இருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்க, நீங்க உஹது மலையளவு தர்மம் செய்தாலும் அவங்க கைப்பிடி அளவு கொடுத்த அளவுக்கு கூட உங்களுக்கு வரையலாது. அப்படி ரசூலுல்லாஹ் சிறப்பித்து சொன்னவர்கள் நபித்தோழர்கள், சஹாபாக்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, சஹாபாக்கள் நபியின் மீது அன்பு வைத்தது போன்று, நேசம் வைத்தது போன்று உலகத்தில் எந்த ஒரு தலைவன் மீது நேசம் வைக்கப்படலை. அந்த அளவுக்கு நேசம் வைத்தார்கள். பார்க்கிறோமா இல்லையா? அதாவது அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு? அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால அவர் சொல்றார், அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூக்கிலிடப்பட போகிறார்கள். அவர்கள் தூக்கிலிடப்படுகின்ற போது என்ன கேட்கப்படுது? இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் தண்டிக்கப்படுவதையும் நீர் உமது வீட்டில் உமது மனைவி பிள்ளைகளோடு நிம்மதியாக இருப்பதையும் நீர் விரும்புவீரா? என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட விரும்ப மாட்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட விரும்ப மாட்டேன். அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு? இப்படி நேசம் வைத்த ஒரு தலைவர், இப்படி நேசம் வைக்கப்பட்ட ஒரு தலைவரை நான் பார்த்ததே கிடையாது. இப்படி நேசித்தவர்கள் சஹாபாக்கள், நபித்தோழர்கள். என் அருமையான சகோதரர்களே, இவங்க நேசம் வெளிப்படும் எப்ப? ஒரு சாப்பாடு எதுவும் இல்லாம, அதாவது நாள் முழுவதும் மௌலூது ஓதுங்கப்பாண்டா யாரும் வரமாட்டாங்க இல்லையா? சாப்பாடு அங்க வச்சாதான் விஷயம் நடக்கும். அங்க உணவுகள் வகை வகையாக பரிமாறப்பட்டாதான் அன்பெல்லாம் வெளிவரும். இதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு வைங்க, எந்த ஒரு உணவு வகையும் கிடையாது. நீங்க என்ன செய்யுங்க, காலையிலிருந்து மாலை வரை ஓதுங்கண்டா அந்த வருடத்தோட நின்றும். இப்ப அன்பு அங்க நல்லா தெரியும், எது அன்பு ஒன்று மிக தெளிவாக வெளிப்படும். என் அருமையான சகோதரர்களே, இந்த உணவை மையமாக வைத்துத்தான் இது தெளிவாக நடைபெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த என் அருமை சகோதரர்களே, அப்ப நாம் இங்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போன்று சஹாபாக்கள், அதற்கு பிறகு சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள், அதை தொடர்ந்து வந்த நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள், யாருக்கும் தெரியாத ஒன்று இவங்க செய்வாங்கடா இது தீனாகுமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதுக்காக செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு பைசாவும் ஒவ்வொரு ரூபாயும் வீண். இதற்குரிய எல்லா முயற்சிகளும் வீண். அல்லாஹு தாலா குர்ஆனிலே எப்படி சொல்கிறான்? குல் ஹல் நுனப்பியுக்கும் பில் அஹ்ஸரீன அமாலா. நபியே உங்களுக்கு நீங்கள் கூறுங்கள், எப்படி? அதாவது செயல்களில் நஷ்டமாகி போனவர்கள், செயல்களில் நஷ்டமடைந்து போனவர்களை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லதீன வல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, அவர்களுடைய உலக வாழ்க்கையுடைய எல்லா முயற்சிகளும் வீணாகிவிட்டன. அவங்க எப்படி நினைக்கிறாங்க? வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. ஆனா அவங்க நினைக்கிறாங்க நாங்க எல்லாம் சரியா நல்ல செயல்களை சரியான செயல்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம் அவங்க நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா எல்லா முயற்சிகளும் வீண். ஏன் வீண் தெரியுமா? இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹதீஸை நீங்க எடுத்து பாருங்க, புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல ஹதீஸ் மிக தெளிவாக பதிவாகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எவர் நாம் ஏவாத ஒன்றை, நாம் அனுமதிக்காத ஒன்றை எவர்கள் மார்க்கத்தின் பேரால் புதிதாக உருவாக்கி செய்வார்களோ அது நிராகரிக்கப்படும். இவங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கு செலவழிக்கலாம், இவர்கள் இந்த எல்லா முயற்சிகளும் நிராகரிக்கப்படும். ஹதீஸ். மார்க்கத்துடைய அடிப்படை என்ன? நினைத்ததை நினைச்ச நேரத்தில் உருவாக்க முடியாது. தீன் மார்க்கம் என்றா அல்லாஹ், அல்லாஹ் ரசூலுடைய அங்கீகாரம், அல்லாஹ்வுடைய அங்கீகாரம், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அங்கீகாரம் இருந்தாக வேண்டும். இருந்தால்தான் அது தீன், அது மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதருடைய அங்கீகாரம் இல்லை என்றால் அது தீனாக மாட்டாது, அது மார்க்கமாக மாட்டாது. அவங்க எவ்வளவுதான் செய்தாலும் அது ரப்பிடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப 3 நூற்றாண்டுகள், 4வது நூற்றாண்டு வரை இந்த மார்க்கத்திலே செய்யப்படாத ஒரு செயல் உருவாக்கப்படுதுண்டா அது மார்க்கமாகுமா? தெட்ல தெளிவா தெரியுது. அப்ப இது வந்து இதற்கு இவங்க வைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வீண், இதுக்கு செலவழிக்கப்படுகின்ற ஒவ்வொரு ரூபாயும் வீண். இதெல்லாம் ஏன்? ஃபஹுவ ரத்துன், அல்லாஹ்வுடைய ரசூல் தெளிவாக சொன்னார்கள், அந்த அனைத்தும் நிராகரிக்கப்படும். நாம் ஏவாத, நாம் வழிகாட்டாத ஒன்றை மார்க்கத்தின் பேரால் எவர்கள் புதிதாக உருவாக்குவார்களோ அதுக்கு ரப்பிடத்தில் எந்த அங்கீகாரமும் கிடையாது, அல்லாஹ்விடத்தில் எந்த அங்கீகாரமும் கிடையாது. அப்ப எனவே இதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.